வணக்கம் நேயர்களே, Vision nine tv க்காக நானும் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். முப்பத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து ஆறாம் தேதி வரை எப்படி இருக்க போதான் பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறோம், மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வந்து பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள்னு ஒன்று வருங்க. ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ ரெண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்க. மேஷராசி. ஸோ மேஷராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி வந்து இப்போ வந்து இருக்கிறது மிதுனத்தில். பட் இந்த வாரத்தின் புதன்கிழமையிலேருந்து அவர் கடகத்துக்கு போகிறார். ஸோ நீச்சமாகும் போது என்ன மாதிரி விஷயங்கள் போது வீடு, அம்மா சம்மந்தமான விஷயங்களை ஒரு மனக்காயங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, அம்மாவங்களும் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டில் வந்து அவர் வக்கரமாக இருந்து கொஞ்சம் நிவர்த்தி ஆக போகிறார். ஓகேங்களா, அந்த ஸ்டேஜ் தான். பட் இருந்தாலும் வந்து நிறைய சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், அதுக்கான செலவுகள் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்கள் மூணு ஆறாம் அதிபதியான புதன். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டில் இருக்குது. அது வந்து உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்கள் அது நீச்சமாகும், அது நீச்சபங்க ராஜயோகமாக கன்வெர்ட் ஆகுது. ஏன்னா வந்து ஒரு பரிவர்த்தனையில் வந்து நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கிறதுனால நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கும். வேலையில் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். ஸோ அந்த அலைச்சல்கள்லாம் வந்து ஒரு பாசிட்டிவாக ப்ளஸ்ஸாக முடியறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது நாலாம் அதிபதியான சந்திரன். ஸோ சந்திரன் வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்னும்போது சந்திரன் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள், அதாவது என்ன சொல்கிறது, குடும்பம், பணம் சம்பந்தமான விஷயங்களை நல்ல ஒரு வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களை வந்து புது சொத்து வாங்குறதுக்கான யோகங்களை சில பேர் கிடைக்கும். சில வண்டி வாகனங்களில் வந்து புதுசாக ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க, அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்குது. அதே மாதிரி ஐந்தாம் அதிபதியான சூரியன். ஸோ ஐந்தாம் அதிபதி சூரியன் வந்து பன்னெண்டில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக வந்து நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி விஷயங்கள், ஆல்ரெடி வந்து ஸ்கூல் ஃபீஸஸ் மற்ற இதெல்லாம் இருக்குது. பட் கொஞ்சம் ஸ்பெண்டிங் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அதை வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதியான புதன். ஸோ ஆறாம் அதிபதி புதன் முதலே சொன்ன மாதிரி வேலையில் வந்து நிறைய அலைச்சல்களையும் நிறைய பிரயாணங்களை கொடுக்குற மாதிரி விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் வந்து ட்ராவல் ஜாஸ்தியாக போகிற மாதிரி விஷயங்களை கொடுத்துரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஏழாம் அதிபதி சுக்கிரன் உச்சமாக இருந்தாலும் சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயத்துக்கு அலைச்சல்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடங்கிறதும் நிறைய அலைச்சல்கள் கொஞ்சம் வந்து அங்கங்கே போகிறது இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். கொஞ்சம் டிலேட் ஆகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது எட்டாம் அதிபதி வந்து செவ்வாயாக இருந்து அவர் வந்து இப்போ வந்து மூணுலேருந்து நாலில் போகிறாருங்க. ஸோ நாலில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள் போது தாயாருக்கும் உங்களுக்கும் நிறைய வந்து ஒரு கருத்து பேதங்களும் போது கொஞ்சம் டென்ஷனாக பேசுகிறது, அம்மா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒன்பதாம் அதிபதியான குரு. ஸோ ஒன்பதாம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, நல்ல வளர்ச்சின்னும் போது நல்ல ஒரு இப்போ வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வந்து நல்ல காசு வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்போது வெளியூரில் இருக்கவங்களுக்குலாம் வந்து நல்ல வருமானத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது பத்தாம் அதிபதி. ஸோ பத்தாம் அதிபதி சனி வந்து பதினொன்றில் இருக்கும்போது நல்ல வருமானங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் குருடைய சாரத்தில் போது பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து இப்போ பன்னெண்டுக்கு வரார். அதனால் கொஞ்சம் செலவினங்கள் குடும்பத்தில் வந்து கொஞ்சம் வந்து செலவினங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். என்னடா அது திடீர்னு கொஞ்சம் சுப செலவுகளாக வருதே அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். நிறைய பிரயாணத்துக்காக செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களும் நிறைய இருக்குங்க. ஸோ இதில் வந்து என்னென்ன மேஜராக பார்க்கணுன்னா, இப்போ சனி ராகு ஒன்றா இருக்கும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா வந்து கொஞ்சம் வந்து தூக்கம் வராத அளவுக்கு வந்து ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ வியாபாரத்துலேயோ இல்லை ஒரு பெரிய லாபம் வரணும் அப்படிங்கிற எண்ணங்களே இந்த மாதத்தில் இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து மேஜராக வந்து இந்த சனி தசாபுத்தி அந்தரங்கள், ராகு தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து மேஜராக இருக்கும். மற்றவங்களாம் இதை பற்றி கவலை பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. ஸோ அதை பார்த்து நடந்துக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மேஷ லக்னம் மே மேஷ லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சூரியன் தசாபுத்தி அந்த நடக்கும் வந்து குழந்தைகளாக நிறைய ஸ்பெண்ட் பண்ணுறது, செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய கொடுக்கும். சில பேர் கொஞ்சம் அலைச்சல்களும் கொடுக்குற மாதிரி விஷயங்களையும் கொடுத்துருங்க. ஸோ அது வந்து ஜென்ரலாக நடக்கிறதான். ஏன்னா வந்து இப்போ வந்து கொஞ்சம் ஃபீஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் ஸ்பெண்டிங் ஜாஸ்தியாக தான் இருக்கும். பட் அந்த மாதிரி விஷயம் கண்டிப்பாக நடக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி அந்தரன் நடக்கணும் போது சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல வருமானம், நல்ல ஏற்றங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு, போகிற இடத்துல உங்கள் முயற்சிகள் வந்து பெரிய வெற்றி கொடுப்பதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மேஷ லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி, செவ்வாய் வந்து இப்போ நாலுக்கு போகிறாருங்க. ஸோ நாலில் வந்து நீச்சமாகும்போது அம்மாவுக்கும் உங்களுக்கும் மனசால் வந்து ஒரு சின்ன கவலை வரும், ஒரு டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, மதர் சம்மந்தமான விஷயம், வண்டி வாகனங்களாலேயோ இல்லாட்டி வந்து ஒரு நிலபுலங்களாலேயோ வந்து மனக்காயங்களோ, மனசில் வந்து ஒரு சின்னதாக ஒரு வருடலோ ஒரு ஒரு மாதிரி ஸ்க்ராட்ச்னு சொல்லுவோம். நீச்சம்னாலே ஒரு ஸ்க்ராட்ச் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒன்று ஒரு வேதனை கொடுக்குற மாதிரி விஷயங்களுக்கும் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தம், ராகு பன்னெண்டுலேருந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ குருவுடைய சாரத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லை, சனியோடு சேர்ந்துருக்கும்போது நிறைய குடும்பத்துக்கான நிறைய செலவினங்கள், திடீர்னு ஒரு பெரிய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கொடுத்துரும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக இருந்து குரு தசாபுத்தியம், குரு வந்து ஒன்பதாம் அதிபதியாக இருந்து ஒன்பது பன்னிரெண்டாம் அதிபதி இதில் ரெண்டில் இருக்கும்போது வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டில் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து வெளி மாநிலங்களும் நல்ல வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப சூப்பரான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசாபதி, சனி வந்து பத்தாம் தேதி பதினொன்றில் இருந்தாலும் இப்போ பன்னெண்டுக்கு வர கொஞ்சம் செலவு ஜாஸ்தியாக இருக்க மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ எந்த மாதிரி செலவு என்பது இப்போ குருவுடைய சாரத்தில் வந்து குடும்பத்துக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி விஷயங்கள், சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயத்துக்காகவோ இல்லை அப்பா சம்மந்தமான விஷயங்களை வந்து கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். சில பேர் வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயத்துக்காக ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய கொடுக்குங்க.
ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி வந்துடும். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு மற்றும் ஆறாம் அதிபதி வந்து பன்னெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் வேலையில் நிறைய அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் இன்சல்ட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். என்னடா கொஞ்சம் பிஜார் பண்ணுறாங்க கிடைக்கிற மாதிரி ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். பட் அதெல்லாமே சரியாயிடும். ஸோ அதனால் வந்து அதை வந்து கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இதெல்லாம் வந்து ஒரு மாத கிரகம். ஸோ இதெல்லாம் வந்து மாறி வந்துடும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னம் வந்து கேது தசாபதி, கேது வந்து ஆறில் இருக்காருங்க. ஸோ ஆறுலேருந்து சூரியன் சாரத்தில் இருக்கும்போது வேலையில் நிறைய மன உளைச்சல், நிறைய ஒரு டென்ஷனாக வெளியில் சுத்தமான விஷயங்களை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபதினா சுக்கிரன் வந்து பன்னெண்டில் இருக்காருங்க. ஸோ பன்னெண்டில் இருக்கும்போது நிறைய விரயங்கள், சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்கள், பேச்சுவார்த்தை நடத்துறது, அதுக்கான அலைச்சல்கள், அதுக்கான விரயங்கள் இருக்கும். சில பேருக்கு கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து நிறைய எக்ஸ்பென்ஸ் ஆகிற ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு ஜென்ரல் பலன்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுக்கிர தசா புத்தி கொஞ்சம் சுப செலவுகளாக நம்ம வந்து மாற்றிக்கணும், அவ்வளோதான் வழி. மற்றபடி இல்லை. மற்றபடி என்னங்க, இதெல்லாம் ஒரு கேல்குலேஷன்ஸ் வந்து நீங்கள் வந்து மைண்டில் வச்சுட்டு எது ப்ளஸ் எது மைனஸ்ங்கிற நோட் பண்ணி வச்சுட்டு அதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை அவசியம், மனதார் பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களிடத்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.